Hi friends, welcome to our channel Thilaga Style. இன்றைக்கி வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, காஃபி, டீ, பால் அதெல்லாம் வந்து குடிக்கிறதுக்கு பதில் ஒரு நாளைக்கு ஒரே ஒரு டம்ளர் இப்போது நான் செஞ்சு கொடுக்குற இதை வந்து நீங்கள் வந்து குடிச்சிங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியாக வந்து இருக்கும். இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு வயசு குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யாருனாலுமே வந்து குடிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், அதே சமயத்தில் ரொம்ப ஹெல்த்தியானது கூட. அது பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நான் வந்து முழு உளுந்து, அதாவது கருப்பு கலர் முழு உளுந்து ஒரு 1/2 கிலோ அளவுக்கு வந்து எடுத்திருக்கேன். கூடவே வந்து பச்சரிசி வந்து ஒரு 1/4 கிலோ அளவுக்கு வந்து எடுத்திருக்கேன். டம்ளரில் அளக்கணுன்னா நீங்கள் வந்து ஒரு 6 டம்ளர் அளவுக்கு வந்து முழு உளுந்து எடுத்திங்கன்னா 2 டம்ளர் அளவுக்கு வந்து பச்சரிசியை வந்து எடுத்துக்கோங்க. பச்சரிசியும் உளுந்தையும் பார்த்திங்கன்னா நான் நல்லா க்ளீன் பண்ணி வந்து வச்சுருக்கேன். பச்சரிசியை வந்து நல்லா கழுவி காய வச்சு வச்சுட்டேன். உளுந்தும் வந்து தூசிகள் இருக்கிறது எல்லாமே வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அதையும் ஒரு டைம் வந்து நல்லா கழுவி காய வச்சு வச்சாச்சு. இப்போது நம்ம வந்து ஸ்டவ்வில் வந்து கடாய் வந்து வச்சுக்கோங்க. கடாயில் பார்த்திங்கன்னா எண்ணெய் எதுவுமே வந்து சேர்க்காம இந்த முழு உளுந்து, கருப்பு கலர் முழு உளுந்தை வந்து போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இந்த முழு உளுந்தை வந்து வறுக்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து தீயை விட்டுறாமல் லைட்டாக கலர் மட்டும் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. வறுக்கும் போதே தெரியும் உங்களுக்கு வந்து நல்லா அந்த உளுந்தோட ஸ்மெல் வந்து வர ஆரம்பிக்கும். அந்த டைமில் நீங்கள் வந்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இது வந்து நல்லா ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு 1/2 கிலோ அளவுக்கு எடுத்துருக்கிறதுனால நான் வந்து மிஷினில் கொடுத்து தான் வந்து திரிக்க போகிறேன். நீங்கள் கம்மியான அளவு எடுத்திங்கன்னா நீங்கள் வந்து மிக்சியிலே கூட நம்ம வந்து திரிச்சிக்கலாம். இப்போ இது கூடவே வந்து நம்ம வந்து பச்சரிசி வந்து எடுத்துருக்குறோம்ல, அதையும் வந்து சேர்த்துக்கோங்க. பச்சரிசி வந்து வறுக்க வேண்டாம், எதுவும் செய்ய வேண்டாம், நல்லா க்ளீன் பண்ணி மட்டும் வச்சுக்கோங்க. அதையும் வந்து இது கூட வந்து சேர்த்துட்டு இப்போ இந்த ரெண்டையும் சேர்த்து தான் நான் வந்து மிஷினில் வந்து திரிச்சிட்டு வரப்போகிறேன். நீங்கள் வந்து குறையான அளவாக இருந்தால் மிக்சி ஜார்லேயே வந்து நல்லா திரிச்சிட்டு நல்லா சலிச்சிக்கோங்க. ஏன்னா வந்து நமக்கு எப்படியும் வந்து கொஞ்சம் குருணைகள் வந்து இருக்கும். அதனால் வந்து நீங்கள் மிக்சியில் வந்து திரிச்சிங்கன்னா நல்லா வந்து சலிச்சிக்கோங்க. இப்போ நான் வந்து மிஷினில் வந்து திரிக்க கொடுத்ததுனால எனக்கு வந்து நல்லா மையாக வந்து திரிச்சிட்டாங்க. அதனால் நான் வந்து இதை சலிக்க வேண்டாம். சலிக்காமல் நீங்கள் வந்து ஒரு பாக்ஸில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா 6 மாதம் வரைக்குமே நம்ம வந்து இதை வச்சு யூஸ் பண்ணலாம். இப்போ இதை வந்து எப்படி செய்யணுங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பவுலில் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து நான் பார்த்திங்கன்னா வெல்லம் வந்து எடுத்திருக்கேன். வெல்லத்தை வந்து கொஞ்சம் பவுட்ரு பண்ணி வந்து வச்சுருக்கேன். அப்போ தான் வந்து ஈஸியாக அளவுகள் வந்து தெரியும் அப்படிங்கிறதுக்காக ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து வெல்லம் வந்து சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா கருப்பட்டி கூட சேர்க்கலாம், இல்லைன்னா நாட்டு சர்க்கரை கூட சேர்க்கலாம். உங்களுக்கு எது விருப்பமோ அதை வந்து சேர்த்துட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றி கொதிக்க வந்து வச்சுக்கோங்க. ஏன்னா வெல்லத்தில் வந்து தூசி இருக்கும்ல, அதுக்காக தான் நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த ப்ராசஸ் வந்து பண்ணிவிட்டு அதுக்கடுத்து ஒரு பவுலில் வந்து நம்ம திரிச்சிருக்க மாவு பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து எடுத்துக்கோங்க. எடுத்து இதில் பார்த்திங்கன்னா ஒரு 2 டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி வந்து சேர்க்கணும். நான் சொல்கிற அளவுப்படி நீங்கள் வந்து கரெக்டாக வந்து போட்டிங்கன்னா நமக்கு வந்து அந்த இனிப்பும் வந்து கரெக்டாக இருக்கும். அதுவும் இல்லாமல் நம்ம வந்து காஃபி டீக்கு பதில் தான் இதை வந்து குடிக்கிற போகிறோம். அதனால் அந்த அளவுக்கு வந்து கரெக்டாக வந்து இருக்கும். இப்போ 2 டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றிட்டு நல்லா வந்து விஸ்கை வச்சு ஃபஸ்ட்டு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கட்டிகள் எதுவுமே இல்லாமல் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே வந்து வெல்லம் வந்து கொதிக்க வச்சு வச்சுருக்கிறோம்ல, அதை வந்து ஃபில்ட்ரு பண்ணி வந்து ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டோம்னா இப்போ வந்து நல்லா மறுபடியும் வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம ஸ்டவ் வந்து ஆன் பண்ணாமல் தான் நான் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஏன்னா ஃபஸ்ட்டே நம்ம வந்து ஸ்டவ்வில் வந்து வச்சிட்டிங்கன்னா கட்டிகள் வந்து விழுந்துடும். அதனால் நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து கட்டிகள் எதுவுமே இல்லாமல் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணதுக்கு அடுத்து நம்ம வந்து ஸ்டவ்வில் வந்து வச்சிடலாம். இப்போ வந்து கட்டிகள் எதுவுமே இல்லாமல் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஸ்டவ் வந்து ஆன் பண்ணி நீங்கள் வந்து ஸ்டவ் பார்த்திங்கன்னா லோ ஃப்ளேம்லேயே வந்து ஃபஸ்ட்டு வந்து வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து ஹையில் வச்சிட்டிங்கன்னா கட்டிகள் வந்து பிடிக்க ஆரம்பிச்சிரும். லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. மாவு வந்து கொதிக்க ஆரம்பிக்கும் போது நம்ம வந்து அப்பப்போ விஸ்கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கட்டிகள் எதுவும் விழாதபடி வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் அளவுக்கு நீங்கள் வந்து ஸ்டவ்வில் வச்சா போதும். அப்போ வந்து நமக்கு போட்ட மாவுகள் எல்லாமே நல்லா கொஞ்சம் கெட்டியாக ஆகிற மாதிரி இருக்கும். நமக்கு வந்து காஃபி டீக்கு பதில் குடிக்கிற மாதிரி ஒரு பதம் வந்து வரும். அந்த டைமில் நீங்கள் வந்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ரொம்ப சூடாக வந்து குடிக்க முடியாது. அதனால் கொஞ்சம் லைட் சூடாக ஆனதுக்கு அடுத்து நம்ம வந்து இதை டம்ளரில் ஊற்றி வந்து குழந்தைகள், அதாவது ஒரு வயசு குழந்தையிலேருந்தே நம்ம வந்து இதை வந்து கொடுக்கலாம். கொடுக்கும்போது நமக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். எப்பவும் காஃபி டீக்கு பதில் ஒரு நாள் ஒரு டைம் மட்டும் இதை வந்து செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் யூஸாக இருக்குமோ உங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.